நம்ம கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் ஒரு 12.75 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். இடத்துக்கு மெயினாக ஓனர் அப்ரூவல் முதல் கொண்டு வாங்கி வச்சிருக்காரு. இன்னொன்று ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காருங்க. இடத்துல வந்து வீடு கட்ட, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அப்பார்ட்மெண்ட்டு, கல்யாண மண்டபம், என்ன பர்பஸ்க்கு வேணாலும் இடத்த யூஸ் பண்ணலாம். மெயினாக லோன் போட்டு கூட வாங்கலாம். இடத்துக்கு அப்ரூவல் இருக்குது. ஒரு சூப்பரான இடம். இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காரு. 30 அடி ரோடு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா நம்ம கோவில்பட்டி கிருஷ்ணா நகர் 6 வீட்டு லைனுக்கு அப்படி பேக் சைடில் கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தால் போதுங்க. தெற்க பார்த்த ஃப்ளாட்டு. நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோவிலே சொல்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தேன். ஒரு சூப்பரான இடம். நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். இந்த ஃபென்சிங் தான் இடம். ஃப்ரண்டேஜ் நமக்கு வந்து ஒரு 50 அடி இருக்குது. நீளம் ஒரு 110 அடி இருக்குது. சுற்றி வீடாக காமியா பெரிய பெரிய வீடுகள் தான். இந்த இடத்துல ஒரு பெரிய வீடு கூட கட்டலாம். செம்மண்ணுக்கு தண்ணி சரம் சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். கிருஷ்ணா நகரில் வீடு எவ்வளோ பெரிய வீடுகள் இருக்குன்னு. எல்லாமே பெரிய பெரிய பங்களாவாக தான் இருக்குது கிருஷ்ணா நகரில். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் கட்டாயம் நீங்கள் வாங்குவீங்க. ஓனர் வந்து அவர் இடத்துக்கு அவர் விலையை சொல்கிறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்ச ஓனர்கிட்ட பேசுங்க. இதுக்கு பின்னாடி கிடக்கிற இடத்தையே பார்த்தீங்கன்னா செண்டு 7, 6.75, 6.5 சொல்லுதாங்க. ஆனால் அப்ரூவல் இருக்காது. வெறும் ஃப்ளாட்டுக்கு மட்டும்தான் அந்த ரேட்டு சொல்லுவாங்க. இவர் ஃப்ளாட்டுக்கு அப்ரூவல் வாங்கி வச்சிருக்காரு. ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காரு. மெட்டல் ரோடு. நாளைக்கு இதில் தார் ரோடு விரிச்சிட்டாங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூஷன் கட்டாயம் கூடும். மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 100 மீட்ரு தான். 6 வீட்டு லைன்லேருந்து 100 மீட்ரு நடந்து வந்தாலே போதும். பஸ்ஸை விட்டு இறங்குனதும் அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம். அவ்வளோ ஒரு அம்சமான ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. மெயினாக இடம் வந்து தெற்க பார்த்துருக்கு. அப்ரூவல் இருக்குது. ஆனால் மொத்தமாக தான் கொடுப்பாரு. நமக்கு மெயின் இந்த ரோடு தான். இடத்துக்கு பின்னாடிலாம் பாதை கிடையாது. இந்த முகப்பு 50 அடி இருக்குது. நல்லா இடத்த இன்னொருட்ட காமிச்சிரியா. நேரில் வந்து பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசுங்க. நீங்கள் ரேட்டுலாம் லோன் கூட நம்ம வாங்கிக்கலாம். லோன் கூட நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். மொத்தத்தில் இந்த 12.75 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு, இந்த 12.75 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு சென்ட்டுக்கு 7.5 லட்சம். ரேட்டு பேசலாம்.